வணக்கம், நான் astrology professor doctor Vimalan. Athletics athletics விளையாட்டுக்கு எந்த பாவம் சார் சூப்பர் பாவம் அப்படின்னா பத்தாம் பாவம் தான். பத்தாம் பாவம் தான் அத்லெட்டிக்ஸை குறிக்குது. அவள் அந்த ப- பத்தாம் பாவத்துல எந்த கோள் வ- நன்றாக இருந்தால் அவங்களுக்கு அதுல வலிமையா இருக்கும்னா புதன் தான். எப்பயுமே விளையாட்டு கோளே புதன் தான். ஏன் சார் வ- புதனுக்கு கொண்டு போறோம் அப்படின்னா, ஏன் சார் சுக்கிரனை சொல்லலாமே? ஆஹா. புதனை சொன்னாதான் பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு, அந்த நேரத்தில் ஒரு செகண்ட்ல என்ன முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறத எடுக்க வைக்கிறது வந்து புதன். அந்த புதன் வந்து எக்ஸ்பர்ட், நிபுணனாகவும் மாற்றும். விளையாட்டு மைதானத்துல விளையாண்டு கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் அத்தனை பேருக்கு புதன் சப்போர்ட் கிடைச்சிட்டா அவங்க பூ அனைவருமே அந்தந்த நே- அந்தந்த செகண்ட்ல முடிவெடுத்து விளையாடுவாங்க. அதுக்கு புதன் தான். இந்த பத்தாம் பாவத்தில் புதன் வலுப்பெற்ற மனிதனாக வரும் பொழுது அவர் அத்லட்டிக்ஸ்ல தன்னுடைய பங்கை சிறப்பாக செய்து இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்துவார். சரிங்க சார், அது மாதிரி வரலையே அப்படின்னா பத்தாம் பாவாதிபதி வலுத்திருப்பான். பத்தாம் பாவாதிபதி பத்தில் வலுத்திருக்கலாம், பத்தாம் பாவாதிபதி உச்சமாக இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய அடிப்படையில அவர் நிபுணனாக மாறி அவர் தன்னுடைய அத்லட்டிக்ஸ் ஒர்க்கை அழகாக பண்ணி முடிப்பாங்க. நான் பார்த்துருக்கேன், அத்லட்டிக்ஸ் எல்லாம் ரொம்ப அந்த ஒலிம்பிக்ல கேம்ஸ் வரும்போதெல்லாம் அவங்களெல்லாம் ரசிப்போம். காரணம் என்னன்னா அவர்லாம் அவ்வளோ அளவா if you can catch me அப்படிம்பார். அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. ஒன்பது செகண்ட்ல நூறு மீட்ரு, நூறு அடியா நூறு மீட்ரு அதெல்லாம் ஓடுறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஏன்னா அதெல்லாம் பார்த்துருக்கோம். அதனால the tenth Bava and புதன், இந்த பாவங்கள் வலிமை பெற்றால் அவர் சிறப்பான அத்லட்டிக்ஸுக்கு வர வாய்ப்புகள் உண்டு. தேங்க்யூங்க.